So juice குடிச்சிட்டு சிறுநீர் கழிச்சிங்கன்னா மழை வருமா?
அது வந்து அவங்க கிண்ட அவங்க வந்து கிண்டலாக எடுத்தாங்க என்னைய.
கிண்டலாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஒன்று
ஆனால் நீங்கள் எப்படி வரோங்கிறத சொல்லுங்க, நேரடியாகவே சொல்லுங்க, கிண்டலுக்காக வேண்டாம்.
அது ஆ அதாவது நான் இங்கே இன்னும் இன்னொன்று வேண்டாம், இதே ஊரில் மெட்ராஸில் குடிநீரில் பேசி ரெண்டு மாதம் இங்கே தங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் வெள்ளம் வர வச்சு ரெண்டு மாதம் தங்கியிருந்து இங்கே மழை வர டெய்லி பெஞ்சது, ஏரிக்கு தண்ணி வரல. அப்புறம் நான் திருப்பதி போய் மழை வர வச்சு கல்வி பவன் ஆசிரமத்துக்கு தங்கியிருந்து வர வச்சேன். எடுத்து மழை வந்துச்சு, கொஞ்சம் எடுத்து மழை வந்துச்சு.
என்னாச்சு?
இல்லை இல்லை, அந்த ஒரு பார்க்க சிந்தனை மாறுது எனக்கு, வரணும் மாறுது.
அவரை பார்த்தா சிந்தனை மாறுதா?
அதான் எதுக்கு ஆள் இருக்கும்போது
அதனால் ஆ ஏன் என்ன உங்களுக்கு தெரியுது?
இல்லை இல்லை அதுக்கு இல்லை. அதாவது நம்ம
இல்லை எனக்கு அதை சொல்லுங்க, ஆர்வமாக இருக்கேன். என்ன தோணுது அவரை பார்க்குறப்ப?
அவரை பார்த்துட்டா இல்லை, நம்ம இந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு புரியாது.
ஆ புரியாது.
அதுக்காக சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு இருந்தால் ஒன்றும் புரியாது. ஆ ஏன்னா
இல்லை, சில நேரங்களில் அதிகப்படியாக மழை பெஞ்சி வெள்ளம் வந்து அழிவுகளை ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அதுதான் ரைட் ரைட்டு.
அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் இங்கே தான் இருந்தேன், அதுவும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சந்தோஷமாக இருக்கும்போது காசு அள்ளி கொடுப்போம், வருத்தப்படும் போது கொடுக்க மாட்டோம். அதுக்கு மீறி வருத்தப்பட்டால் அடிபடி தர நடக்கும். அதுக்கு மீறி கோவம் வந்தால் முகம் கொலை பண்ணிடுவோம். அதேமாதிரி இயற்கை சந்தோஷமாக இருக்கும்போது வந்து மழையை கொடுக்கும், அது வறட்சியாக இருக்கும்போது வெள்ளத்தை இது வறட்சியை கூட வருத்தப்படும் போது வறட்சியை கொடுக்கும், கோவப்படும் போது வெள்ளத்தை கொடுக்கும். அதுக்கு மீறி கோவம் வந்தால் பூகம்பத்தை போட்டுரும். ஆ கொஞ்சம் அந்த அவர் அங்கிட்டு போச்சு பிறப்பிச்சிட்டோம். அது அவர் இந்த சப்ஜெக்ட் வேண்டி இல்லை இல்லை அவர் அங்கே உட்காரட்டும்.
என்னப்பா அவரை அங்கே உட்கார சொல்லணுமா?
ஆ
நீங்கள் அடுத்த சோஃபாவில் ஆ அங்கே உட்காரு.
இல்லை இல்லை, அங்கே உட்காருங்க, வழி உட்காரு, இங்கே அவர் பேச வேண்டியது இல்லை, வேண்டாம், மூணு பேர் இருக்கக்கூடாது, அதுதான் சொல்ல வரேன்.
ஏன் நாலு பேர் இருக்குமே, அந்த மேடமும் இருக்காங்களே.
அது அவங்களுக்கு தெரியாது. இல்லை மேடம், அதுக்கு இல்லை, அவங்க அங்கே உட்கார்றது நல்லது நான் சொல்கிறேன். நமக்கு குழப்பமாக இருக்கும், அதுதான் சொல்ல வரேன். நம்ம பேச எனக்கு சிந்தனை வந்து ஒரு பெரிய விஷயங்கள் வந்து பெரிய இதுகளாக இருக்கும்போது ஈஸியாக கிடைக்கும்.
என்ன தோணுது உங்களுக்கு?
ஒரு குழப்பங்கள் வரும்போது நம்ம டவுன் ஆகிடுவோம்.
இல்லை, இயற்கைக்கு மாறாக நீங்கள் பண்ணுறதா சொல்கிறீங்க, அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தான் நான் கேட்குறேன்.
ஆமாம், இயற்கைக்கு மாறுதலாக நான் இப்போ குழம்பு எனக்கு பேச்சே மாறுது, நானும் நாட்டுக்கட்ட மாரி ஆயிடுறேன். அது கொஞ்சம் அங்கிட்டு போச்சு.
அவர் இருக்கிறதுனால என்ன?
ஏன் இல்லை மேடம், குழப்பங்கள் வரக்கூடாது மேடம், சரியாக இருக்கும்.
நீங்கள் வந்து என்னப்பா
நான் வந்து தனிமையில் வாழ்கிறேன். நான் ஃபேமிலி மேன் கிடையாது, பேச்சுலர் கிடையாது. நான் வந்து பேச்சுலர்னால் குடும்பம் கிடையாது, சொத்து கிடையாது, வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது, பேக்ரவுண்ட்.
அந்த தள்ளி எங்கே உட்கார சொல்லவா?
ஆ அங்கே உட்காருங்க, அங்கே ஆ அங்கே உட்கார சொல்லுங்கள்.
அந்த சோஃபால
அதான் ஒன்றும் என்னை பார்க்காம உட்காரணும், அதான்
முதல்ல சொல்கிறப்ப மூணு பேராக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள்.
மூணு அதுவும் ரைட் தான்.
ஆ
பொதுவாக இது வந்து நல்லது நான் சொல்லுவேன்.
இல்லையே, இப்போ ப இங்கே எல்லாரும் இருக்காங்களே, எத்தனை பேர் இருக்காங்களே?
இல்லைம்மா, அதுக்காக இல்லைம்மா, நான் சொல்கிறது வேறு, நீங்கள் நினைக்கிறது வேறு.
ஆ ஆ
ஏன்னா எனக்கு அந்த பாருங்களேன், ஏதாவது அது மேடம், நான் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு கண்டுபிடிச்சேன், கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் ஆசைப்பட்டேன் சிறு வயதில். அப்போ யாரும் செய்யாத ஒன்று செய்யணும்னு பார்க்கும்போது இந்த இதை யாருமே செய்யலை, இதை கண்டுபிடிச்சா நம்ம பல கோடி சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியில் வந்து ஏமாளி வேலை நான் பார்த்த வேலை, இது வந்து ஏமாறுற வேலை.
இப்போ யாரையோட தோட்டத்தில் வறட்சியாக இருக்குது, சுத்தமாக மழையே இல்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் மழை பெய்ய வைங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் யாராவது பண்ணியிருக்காங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
அப்படி பெஞ்சிருக்கா மழை?
நிறைய இடங்கள் நடக்கலாமா? நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்து இல்லையா நீங்கள்?
வீடியோ விடுங்க, நான் உங்களை நேரடியாக கேட்குறேன். இந்த ஷோக்கா தானே வந்திருக்கீங்க, நேரடியாக விளக்கம் சொல்ல தானே வந்திருக்கீங்க.
ஆமாம்மா, நான் தான் வந்து வர வச்சு தானே இவ்வளோ வீடியோ வச்சு டிவிலெல்லாம் காமி யூடியூப்பில் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன்.
நான் கேட்டது சார், இன்னார் தோட்டத்தில் அந்த மாதிரி போய் நீங்கள் நிகழ்ச்சி அந்த ம- பண்ணியிருக்கீங்களா?
ஆ,
மர ம மழையை வர வச்சு.
இந்த இருக்க மெட்ராஸ் ஏரியிலே இருந்து வர வச்சேன்ல, அஞ்சு இப்போ அஞ்சு ஏரியிலையும் போய் வர வச்சு தான் வெள்ளமானது உங்களுக்கு. அன்றைக்கி ஒரு நாள் அடித்த வெள்ளம் எக்ஸ்ட்ரா அடிச்சிச்சு, அந்த வெள்ளமாகி போச்சு.
ம்.
அன்றைக்கி எனக்கும் தன் பயம் இருந்தது, உயிர் பயம் இருந்தது, நானும் செத்து போகணும்னு நினச்சிட்டேன்.
செம்பரம்பாக்கம் ஏரி உடஞ்சதுக்கே நீங்கள் தான் காரணங்கிறீங்களா?
அதான், அதாவது ஒரு அழிவு சக்தியை எல்லாம் விரும்பி கேட்பாங்க, ஆக்கக்கூடிய சக்தியை விட்டுருவாங்க. அதேமாதிரி சென்னை குடிநீர் விடாம
சார், என்னதான் இருந்தாலும் அப்படி பண்ணியிருக்கலாமா நீங்கள்?
இல்லைங்கம்மா, நான் வேணும்னா செய்கிறேன், நானாக வர வச்சாதான் அது இயற்கை. நானே நினைக்கல அது அவர். நான் வந்து அலைஞ்சு அலைஞ்சு மழை ஆ ஆமாம், அன்னைக்கு வந்து வெள்ளம் வந்து
நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க கொஞ்சம் அதிகமாக வர வச்சுட்டேன் அதனால் அப்படி ஆயிடுச்சுன்னு.
இல்லை, அதெல்லாம் அதாவது இதெல்லாம் நிறைஞ்சது. ஒரு நாள் அது ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் காமிச்சாங்க, சென்னை அழிவும் போட்டிருக்காங்க. அன்றைக்கி நான் வந்து இன்னொரு விஷயம், அன்றைக்கி வந்து நான் என்ன நான் நானே என்ன அறியாமல் கையில் காசு இல்லாமல் இருந்தேன். பிறகு என்ன ஆகிப்போச்சு, சூரியனை கொஞ்ச நேரம் பார்த்தேன், வந்தோடனே சூரியன் வந்துருச்சு. வந்தோடனே வெயில் வந்துச்சு. அது வரைக்கும் ஆ
எங்கே வந்தது சூரியன்? எங்கே வந்தார் சூரியன்?
வானத்தில் ரெண்டு நாள் இருட்டால் இருந்தோம்மா அங்கே மெட்ராஸில்.
தெரிஞ்சாருன்னு சொல்கிறீங்களா?
ஆ ஆ தெரிஞ்சு வெளியே வந்தோடனே வெயில் ஓவர் ஆயிடுச்சு.
சூரியன் தெரிஞ்சாருன்னு சொல்.
அதுக்கப்புறம் மழை கிடையாது.